அனைவருக்கும் எனது தமிழ் வணக்கம். தமிழை போற்றுவோம், தரணியை ஆளுவோம் என்ற நாடகத்தை இயற்ற இதோ வருகிறார்கள் எம் நான்காம் வகுப்பு ஆ பிரிவு மாணவர்கள். பங்கேற்போர்: முருகனாக தருண் கார்த்திக், முகிலேஷ், ஔவையாராக பிரதீக்ஷா, கிருத்திகா, அருணகிரிநாதராக சிவனேஸ்வர், அகத்தியராக பிரதீப், திருவள்ளுவராக வருண்பாண்டி. காட்சி ஒன்று. முருகன் அகத்தியர் உரையாடல் துவங்க உரையாடல் துவங்கட்டும். இதோ உங்கள்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும், இறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைத்திடவே. இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைத்திடவே. சமயமும் யாவும் தழைத்திடவே, சத்தியம் என்றும் நினைத்திடவே. சமயமும் யாவும் தழைத்திடவே, சத்தியம் என்றும் நினைத்திடவே. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
அகத்தியரே, என்னை நீங்கள் அகத்திய நூலில் வெளியேற்றி அடக்கிவில்லை அல்லவா? அதனால் உங்களிடம் சில கேள்வி விளக்க வேண்டும். நூல் என்ற பெயர் எதற்கு வந்தது?
முருகா, மனிதன் மனத்தில் உள்ள ஏற்படும் கோணலை நிமிர்த்த இந்த நூலை படித்து நம் நேராக வாழச் சொல்கிறோம். இதைத்தான் நூல் என்று கூறுகிறோம்.
நல்லது அகத்தியரே. ஓரறிவு கொண்டவை எவை?
புல், பூண்டு, செடி, கொடி போன்ற தாவர வகைகள், தண்ணீரில் வாழும் ஜீவராசிகள், நிலத்தில் ஊர்ந்து செல்லும் எறும்பு, நத்தை, நத்தை, கரையான் முதலியன,
ஈரறிவு கொண்டவை? மூன்றறிவு கொண்டவை? நான்கறிவு கொண்டவை?
பறந்து செல்லும் பறவை இனங்கள், மண்ணில் நடந்து செல்லும் ஆடு மாடு முதலிய விலங்கினங்கள்.
ஐந்தறிவு கொண்டவை? ஆறறிவு கொண்டவை?
மனிதன்தானே ஆறறிவு படைத்தவன்.
இப்படி எதையும் ஆராய்ந்து பார்க்கும் ஆறறிவு படைத்த நீங்கள் உங்கள் இலக்கண நூலை அரங்கேற்றம் செய்யும் முன் ஏன் என்னிடம் ஆசை பெறவில்லை?
முருகா, தங்கள் இருக்குமிடம் அந்த புலவர்கள் இருக்குமிடம்,
புலவர்கள் சபை, முத்தமிழ் சங்கத்திலே,
அந்த முத்தமிழ் இருக்குமிடம், அப்படியானால் அந்த இனிய தமிழே நான் எந்த நேரம் வணங்கினால் தங்களை வணங்கியதாகத்தானே அர்த்தம்.
இனிய தமிழிலே. அகத்தியரே, தங்களின் அறிவுத்தினை நன்கு அறிவோம் என்றாலும் சிறிது நேரம் உண்மையை சோதித்தேன். இந்த நூல் அகத்தியம் என்ற திருப்பெயர் கொண்டே விளங்கட்டும். தங்கள் மகிழ்வோடு அரங்கேற்றுங்கள்.
முருகா, உம் அருள் பெற்றமைக்கு நான் என்ன பாவம் செய்தவனோ முருகா?
காட்சி இரண்டு, முருகன் ஔவையார்.
முருகா, நீயா நிற்பது?
ஆம், நான் தான் உன்னை தமிழோடு விளையாட வந்திருக்கிறேன். எங்கே நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல் பார்க்கலாம். அவையே உலகத்தில் அரியதென்ன?
அரியது கேட்கின் வரிவடி வேலோய் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மானிடராய் பிறந்த காலையின் குன்குருடு செவிடுபேறு நீங்கி பிறத்தல் அரிது. குன்குருடு செவிடுபேறு நீங்கி பிறந்த காலையின் ஞானமும் கல்வியும் தான் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயத்த காலையின் தானமும் தாம் நான் செய்தறிது. தானமும் தாமும் செய்ததாயின் வானவர் நாடி வழி பிறந்திடுமே.
அரியது கேட்டமைக்கு அழகான தமிழில் விளக்கம் தந்த மூதாட்டி, கொடியதென்ன?
கொடியது கேட்கின் நெடியவேல் வேலோய் கொடிது கொடிது இளமையில் வறுமை அதனினும் கொடிது ஆட்டனா தொழுநோய் அதனும் கொடிது அன்பிலா பெண்டிர் அதனும் கொடிது இன்புறவர் கையில் உண்பதுதானே.
தமிழால் வெல்லாத உலகை எல்லாம் வெல்லும் திறமை படைத்தாவே புதி பெரியதென்ன?
பெரியது கேட்கின் எருதவல் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ நான்கும் படைப்பு. நான்முகன் கரியமால உதரத்தில் உதைத்தோன் கரியமாலோ அலைக்கடல் தூயின்றேன். அலைக்கடல் குருமுனி கலசத்தில் அடக்கம். கலசமோ புதிருக்கு சிறுமன் புதிரோ அரவினுக்கு ஒரு சிறு தலைபாரம். அறவோ உமையவளுக்கு ஒரு சிறு மோதிரம். உமையோ இறைவர் பாக தொடுக்கம். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே.
அவ்வையார் வாழ உனது வாக்கிற்கும் அடிமையாகி விடுவார் என்றால் அது வியப்பில்லை. இனியதென்ன?
இனியது கேட்கின் தனிநடி வேலோய் இனிது இனிது ஏகாந்தம் இனிது. அதனும் இது அறிவினர் சேர்தல். அதனினும் இனிது அறிவுள்ளாரை கனவிலும் நனவிலும் காண்பதுதானே.
அரியது, கொடியது, பெரியது, இனியது அனைத்திற்கும் நம் முறையோடு விடை பகன்றாவே புதியது.
என்றும் புதியது பாடல் என்றும் புதியது. பொருளிணைந்த பாடல் என்றும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருளிணைந்த பாடல் என்றும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருளிணைந்த பாடல் என்றும் புதியது. அருளிணைந்த புலவர்கள் நெஞ்சில் அமுதம் என்னும் தமிழ் கொடுத்த பொருளிணைந்த பாடல் என்றும் புதியது. முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்றும் புதியது. முருகர் காட்டும் குமரன் கண்ட இளமையே என்றும் புதியது. உன்னை பெற்ற அன்னையருக்கு உனது லீலை புதியது. உனது தந்தை இறைவருக்கு வேலு மயிலும் புதியது. திங்களுக்கும் ஞாயிறுக்கும் கந்தன் மேனி புதியது. சேர்ந்தவர்க்கு வழங்கும் கந்தன் கருணை புதியது. அருளில் அரியது அறிவில் பெரியது. அள்ளி அள்ளி உண்ண உண்ண உனது தமிழ் இனியது. அள்ளி அள்ளி உண்ண உண்ண உனது தமிழ் இனியது. முதலில் முடிவது முடிவில் முதலது. மூன்று கால உணர்ந்த பேருக்கு ஆறுமுகம் புதியது. மூன்று கால உணர்ந்த பேருக்கு ஆறுமுகம் புதியது.
காட்சி மூன்று. முருகன் அருணகிரிநாதர்.
அருணகிரி, அருணகிரி,
அப்பனே அப்பனே முருகா,
நீ நிறைய விட்டாய், இனி அழுகாதே மகனே. நான் இங்கு வந்திருக்கும் காரணம் அறிவாயா? ம், வாய் திறந்து பேசு.
பேச்சு வருமா? பேரின்பம் கண்ட பின் பேச்சு வருமா?
நீ பேசியாக வேண்டும். உன் பேச்சு கேட்கத்தான் நான் வந்தேன். உலகம் உய்ய உத்தம சிறக்க நீ திருப்புகழ் பாட வேண்டும். அதற்கு நான் வந்தேன்.
வித்தை அறியாத உன்னை நினைத்து ஏதோ பிதற்றுவேன். வித்தையை கற்றவர் இருக்க உன் புகழ் பாடும் தகுதி எனக்கே தந்தையே.
அருணகிரி, என் அருகில் வா. வாயை திற, நாக்கை நீட்டு, பாடு, முத்து முத்தா பாடு.
முத்து முத்து முத்தை தர பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்தி கருவித்து குருபர எனவோதும் முக்கட்பரமக்கு சுருதையின் முற்பட்டது கற்பித்தருவர் முற்பத்மு பார்க்க தமரமும் அடிப்பேன. பத்தி தழுக்கத்தை கணித்தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுத்தொரு பட்டப்பகல் வெட்ட திகில் இரவாக. பத்திர துரதத்தை கடுவிய பச்சை புல் மெச்சை தகுபொருள் பச்சத்தொடு லட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தி தேவத்தை பரிபுர நித்த பலவித்த பெருவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரபவருக்கு திரிகடிக நவோக. கத்து புற கட்ட களமிசை குக்கு கு குக்கு கு குகு குத்தி புடி புக்கு புடியன முது கூகை. கற்பட்ட பெற்றவனரை வெட்ட எளியிட்டு குலுகிரி குத்துப்பட ஒத்த பரவல பெருமாளே.
திருப்புகழெனும் பெயர்க்கேற்ப உன் புகழ் என்றும் நிலைக்கட்டும்.
காட்சி நான்கு. திருவள்ளுவர் ஔவையார்.
வணக்கம் வள்ளுவரே. உம்முடைய திருக்குறளை உலகமெல்லாம் வழிகாட்டும் விளக்காக ஒலிக்கிறது. அறத்தின் அடிப்படையில் நீர் கூறிய வார்த்தைகள் எவரையும் திசை திருப்பாது, நேர்வழியே செல்லும். என்ன உம் மேன்மை?
மக்களின் அறிவு பசியை போக்கும் அன்னமாக திகழ்கின்ற உன் அறிவுரை காலா காலத்திற்கு பசுமையாகவே இருக்கும்.
கல்வி என்னும் மூலம் மாணவர்களுக்கு கல்வியின் சிறப்பு குறித்து கூறியது சிறப்பு. தமிழையும் மரத்தையும் மாணவர்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டும்.
அதற்கு நம் எளிய நீதிதான் தீர்ப்பு. தமிழோடு நலமும் வளர்ந்திடு வாழ்வில் அழிவற்ற செல்வம் அது என்பதற்கேற்ப தமிழோடு வாழ்விற்கு நெறியாகும் போது அதன் மூலம் அவர்களுக்கு அறிவு வளர்ச்சி கிடைக்கும்.
ஆமாம் வள்ளுவரே, நான் கூட அறுபது சினம் ஆறாவது தமிழ் என்று கூறினேன். தமிழ் மொழி சிந்தனை வளர்க்கும் கருவி. அதில் உயர்ந்த கற்பனையும் கருத்தும் அடங்கியுள்ளன. மாணவர்கள் தமிழின் ஆழத்தை உணர்ந்தால் அவர்கள் எதிர்காலம் ஒளிமயமாகும்.
கற்க கசடற கற்பவை
கற்றபின் நிற்க அதற்கு என்ற குறளுக்கேற்ப நமது பண்பாட்டின் நெறியும் முழுமையாக கற்று அதன் வழி நிற்க வேண்டும்.
உண்மையே மாணவர்கள் வாழ்வில் ஒழுக்கமும் பொறுமையும் அவசியம். மாணவர்கள் வாழ்வில் ஒழுக்கமும் பொறுமையும் அவசியம். நான் அளவலா ஆன அறம் என்று சொன்னது இங்கே பொருந்தும்.
நீர் மிக நீர் சொன்னது மிக நுண்ணியம். நமது மாணவர் தமிழின் எழுத்து வடிவத்துடன் அதன் உள்ளுணர்வை புரிந்து கொள்ள வேண்டும்.
மாணவர்களே, தமிழ் என்னும் மொழி உங்கள் அடையாளம். அதை நேசித்து வளர்த்தால் அது உங்களுக்கு செழிப்பை தரும். தமிழே நம் உயிர் மொழி, தாயின் சொல் தாங்கும் மொழி, அறத்தின் வழி பயிற்று வந்த ஆறாவது அறிவின் மொழி. மாணவரே, நீ தமிழ் மைந்தர், தமிழ் தோட்டத்தில் பூந்தென்றல், அறிவின் கருவி உம்மிடம் என்றோம். தமிழ்தான் சிறப்பு என்றென்றோம்.
வாழ்க தமிழ், வளர்க மாணவர், உங்கள் படிப்பிலும் பெருமையிலும்
வாழ்க தமிழ், தமிழின் மொழி வீசட்டும்.
நன்றி.
தமிழே வாழ்க, தாயே வாழ்க, அமிழ்தே வாழ்க, அன்பே வாழ்க. கமழ கமழ கனிந்த கனியே, அமிர்த வாழ்வின் அழகே வாழ்க. சீரிய அறமும் சிறந்த வாழ்வும் தானும் அடையும் அறிவை பொழிந்தார். வீரம் தந்தாய், மேன்மை வகுத்தாய், ஈர நெஞ்சே இன்பம் என்றாய். தமிழே வாழ்க, தாயே வாழ்க, அமிழ்தே வாழ்க, அன்பே வாழ்க.
கந்தனின் கருணையையும் ஔவையாரையும் திருவள்ளுவரையும் அகத்தியரையும் அருணகிரிநாதரையும்.